ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது soft katan silk saree and soft tissue silk saree. Katan silk சாரீலே கொஞ்சம் ப்ரீமியம் வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். இது வந்து சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் உங்களுக்கு ப்ரக்கவுட் ப்ளவுஸோடு வந்திருக்கு. சூப்பரான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சிங்கிள் கலர் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1099 ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட க்ளோஸ் வியூ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சாஃப்ட் டிஷ்யூ சில்க் saree. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் பிரிண்டட் வெர்ஷனில் உங்களுக்கு ஒரு tissue silk saree. Colour combo பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு sandal with maroon coffee brown அந்த கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல சூப்பரான ஒரு கலர். இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நல்லா அழகான ஒரு ப்ளவுஸும் வந்துடும் உங்களுக்கு வித் டசல்ஸோடு வருது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1099 ஃப்ரீ ஷிப்பிங். இதுக்கு உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு 3 பேட்டர்ன்ஸ் இருக்குது. அதாவது சாரியோட colour and border everything வந்து உங்களுக்கு சேமாக இருக்கும். ஆனால் அதில் இருக்க பிரிண்ட் பார்த்திங்கன்னா டிஃபர் ஆகும். அதோட க்ளோஸ் வியூஸ் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு அழகான மாம்பழ colour with coffee brown combo தான் இது.
இந்த சாரீ பார்த்திங்கன்னா டிஷ்யூ கத்தான் சில்க் சாரீ. அதாவது டிஷ்யூவும் கத்தானும் மிக்ஸ்டாக ஒரு ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா 999 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இது எல்லாமே வந்து நியூ அரைவல்ஸ், இப்போ தான் வந்து நியூவாக வந்து மார்க்கெட்டுக்கு அரைவ் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி காம்போஸ்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா வெளியே அதிகமாக தான் இருக்கும். பார்டர் பார்த்திங்கன்னா அப்பர் சைட் ஸ்மாலும் பாட்டம் சைடு வந்து பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டரில் உங்களுக்கு அழகான ஒரு லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் நிறைய நியூ அரைவல்ஸ் வேணும், நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா நம்மளோட பேஜை வந்து நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நிறைய நியூ அப்டேட்ஸ் நான் போட்டுகிட்டே இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட எங்களோட பேஜை நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு அந்த கமெண்ட் பண்ணுங்கள், என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்றதும். கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வரலாம். எல்லாமே வந்து சூப்பர் எலகண்ட்டான ப்ராடக்ட்ஸ் தான். இதுக்கு வந்து நீங்கள் இது எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. சிஓடி அவைலபிள் கிடையாது. உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for your support.